இன்றைக்கு நான் என்ன செய்ய போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, கார்டனில் வந்து இப்போ மரக்கறி தோட்டம் வைக்க போகிறேன். ஸோ அது செய்கிறதுக்கு முதல் சில வேலைகள் செய்ய வேண்டியிருக்கு கார்டனில். அதை பற்றி தான் இந்த வீடியோ. இங்கே ஆஸ்திரேலியாவில் வந்து பொசுமன்ட்டு சொல்லி ஒரு அனிமல் இருக்குது. இப்போ இதை நாங்கள் மரக்கறி வச்சா அதை வந்து அந்த குருத்து இலையில் வந்து சாப்பிட்டு போயிடும். ஸோ அந்த மரக்கறி பிறகு நல்லா வராது. ஸோ அதனால் ஒரு வருஷம் வேலி அடைக்கிறதா நான் எப்படி அடைச்சாலும் அது அப்படியே உள்ளே வந்து சாப்பிட்டு போயிடுது. அதனால் அந்த அளவுக்கு இந்த கார்டனிங் செய்கிற மைண்ட் வாரில்லை. இந்த முறை வந்து கொஞ்சம் பெட்டர் அடைப்போம்னு சொல்லி புதுசாக ஒரு நெட்டை வாங்கி இப்போ அடைச்சி கொண்டிருக்கிறேன். இது வந்து சும்மா ஒரு பிளாஸ்டிக் நெட் உண்டு. இது வந்து கொஞ்சம் விலை குறைவு தான் மற்ற நெட்டுகளை விட. ஸ்டீல் நெட்டுகளும் இருக்குது, அது கொஞ்சம் விலை கூட. இப்போதைக்கு இதில் அடைப்போம். ஒரு ரெண்டு வருஷம் பாய்க்கும்னு நினைக்கிறேன். இன்னும் எக்ஸ்ட்ரா இன்னும் எக்ஸ்ட்ரா ஒரு பாதுகாப்பு போகணுமெண்டா அந்த ஸ்டீல் நெட்டை வாங்கி இதுக்கு வெளியில் அடைச்சி விடலாம். பார்க்கலாம் நடக்குதுன்னு பார்த்து அதுக்கேற்ற மாதிரி செய்வோம். இப்போ சும்மா ஒரு கொஞ்சம் இடத்த பிடிச்சி இந்த நெட்டை அடிச்சிருக்கிறேன். இதுக்குள்ளே வராமல் இருந்தாலே காணும். இதுக்குள்ளே ஃபுல்லாக மரக்கறி நட்டாலே ஓரளவுக்கு காணுமென்று நினைக்கிறேன். ஸோ இதுக்குள்ளே முதல் நடுவோம், அதுக்கப்புறம் வழியில் இருக்கிற இடங்களை பற்றி யோசிப்போம். இப்போ நெட் அடித்து முடிஞ்சது. இப்போ மண்ணை வந்து சும்மா இருக்க கொத்தி விடுவோம்னு சொல்லி கொத்தி கொண்டிருக்கிறேன். கருநாள் இங்கே மழை பெய்யலை. ஸோ எல்லாம் கொஞ்சம் ஹார்டாக இருக்குது, மண்ணெல்லாம் சாஃப்டாக இல்லை. அதனால் அந்த கொத்தை அப்படியே கட்டி கட்டியாக தான் வருது. இதில் இருக்கிற நிறைய மண் வந்து எல்லாமே கடையில் வாங்கி போட்டது தான். எல்லாம் சாஃப்டாக நல்ல மண்ணெல்லாம் போட்டது. இருந்தாலும் எல்லாம் இப்போ கொஞ்சம் ஹார்டாகிட்டு. ஆனால் ஒரு மழை பெஞ்சால் எல்லாம் சாஃப்டாகும்னு நினைக்கிறேன். கார்டன் நான் சோயில் கொஞ்சம் வாங்கிட்டு வந்தேன். ஸோ அதை ஏற்றுறதுக்கு தான் இப்போ பில் வர எடுக்க போகிறேன். இப்போ இது வந்து கார்டன் செட் உண்டு. இது வந்து இங்கே கூடுதலாக எல்லா வீட்லேயும் இப்படி ஒன்று வீட்டுக்கு பின்னுக்கு இருக்கும். ஸோ இதில் கார்டன் சாமான்கள், புல் வெட்டுற மிஷின் எல்லாமே இதுக்குள்ளே ஸ்டோர் பண்ணி வைக்கிறது. இந்த புல் வெட்டுற மிஷின் மட்டுமே அதுக்குள்ளே எத்தனை நிற்கண்டு பாருங்க. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு தேவைக்கு வாங்கினது இப்போ எல்லாமே நிற்கிது அதுக்குள்ளே. ஓகே, இப்போ பீல் வர எடுத்தாச்சு. ரெண்டு நாள் ஜூஸ் பண்ணல, அதனால் டயரில் கொஞ்சம் காற்று குறைஞ்சிருக்கு. ஸோ காற்று அடிச்சிட்டு நாங்கள் மண் ஏற்றுறதுக்கு கொண்டு போவோம். இதை காற்றடிக்கிறதுக்கு சின்ன ஒரு இன்ஃப்ளேட்டர் மிஷின் ஒன்று இருக்குது. இதை யூஸ் பண்ணி எல்லாத்துக்குமே காற்றடிக்கலாம். கார் டயர்லேருந்து பலூன், சின்ன சின்ன ஐட்டங்கள் எல்லாத்துக்குமே இதில் வச்சு காற்றடிக்கலாம். ஸோ அதை வீட்டில் வச்சுருக்கிறோம். ஸோ அதை வச்சு தான் அதில் அடிக்கிறோம். இப்போ மண் வந்து முன்னுக்கு ஒரு ஜூட்லான் இருக்குது, அதை தரையில் இருந்தால் இப்போ எடுக்க போகிறோம். மண் இறக்குறதுக்கு முதல் கீழே சின்ன ஒரு தரப்பால் ஒன்றை விரிச்சிட்டு எடுத்தால் ஈஸியாக இருக்கும். மண் எதுவும் கொட்டு போட்டால் திருப்பி அள்ளி எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும்ண்டு தரப்பால் விரித்து கொண்டிருக்கேன். இங்கே வந்து எல்லா விதமான மண்ணுகளுமே கடையில் வாங்கி கொள்ளலாம், அதுக்கேற்ற காசு. இந்த கார்டன் சோயிலேயே நிறைய வெரைட்டிஸ் இருக்கும். பசலையில் போட்டதெல்லாம் இருக்கும், வேறு வேறு ஆட் பண்ணதெல்லாம் நிறைய வேறு வேறு பேரில் இருக்கும். இது சும்மா ஒரு கார்டன் சோயில் உண்டு. அதை தான் இப்போ இந்த கார்டனில் யூஸ் பண்ண போகிறோம். இது என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் காஞ்ச புல். ஸோ நான் புல் வட்டைக்குள்ளே அந்த புல் எல்லாத்தையுமே பெண்ணில் போடாமல் இப்படி சைட்டில் போட்டு வர்றது. இதை வந்து ஒரு பசலை மாதிரி எங்களோட கார்டன் தேவைகளுக்கு யூஸ் பண்ணலாம்ன்ற ஐடியாவில் அப்படி போட்டிருக்கோம். ஸோ இப்போ இப்போ நாங்கள் இதை நடைக்குள்ளே இதை கீழே போட்டுட்டு நட்டால் கொஞ்சம் மண் இன்னும் சாஃப்டாக வரும்ன்ற ஒரு ஐடியாவில் இப்போ இதை போட்டு நட்டு கொண்டுக்கிறோம். பொட்ஸுக்குள்ளே இப்போ கொஞ்சம் அந்த புல் கொஞ்சம் கீழே போட்டுட்டு அதுக்கு மேலே அந்த மண்ணையும் பிறகு புல்லையும் போட்டு கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்டால் மண் சாஃப்டாக வருமென்ற ஒரு ஐடியாவில் போடுறோன்னு பார்ப்போம். எவ்வளோ நாளும் மரக்கறியில் இப்படி சாடியில் வைக்காமல் நேரடியாக நிலத்தெல்லாம் வச்சு நான். ஆனால் இப்போ கொஞ்சம் மரக்கறியை வந்து அந்த பொட்ஸில் வச்சு பார்ப்போம்ன்ற ஐடியாவில் வைக்கிறேன்னு சொன்னால் இப்போ விடுற தண்ணியெல்லாம் நேரடியாக அந்த பொட்ஸுக்குள்ளே விட்டால் நேரடியாக அந்த மரங்களுக்கு போய் சேரும். மண்ணில் விட்டால் இப்போ அதை எல்லா இடம் வேறு வேறு இடம் முறிஞ்சு எடுத்துரும். அதனால் இது கொஞ்சம் பெட்டராக இருக்குமென்ற ஒரு நினைப்பில் செஞ்சு கொண்டிருக்கிறேன். சும்மா ஒரு கொஞ்சம் மரக்கறியை வந்து பொட்ஸில் வச்சுட்டு மிச்சத்தை நிலத்தில் வச்சு பார்ப்போமே இது நல்லா வருதுன்னு சொல்லி ஃபஸ்ட் டைம் இப்படி ட்ரை பண்ணுறேன். பொட்ஸை வந்து சும்மா அப்படியே மண்ணுக்கு மேலே வைக்காமல் கொஞ்சம் கிண்டி போட்டு தாட்டு வச்சா பொட்ஸ் வந்து கொஞ்சம் கூலாக இருக்குமென்ற ஒரு ஐடியா. ஸோ கொஞ்சம் கொத்திட்டு கொஞ்சம் அரை அரைவாசி தாட்டு தான் வைக்கிறேன்.
ஃபஸ்ட்டு வந்து இந்த மிளகா கண்டல் நடுவோம். வேறு வேறு வெரைட்டியில் வாங்கியிருக்கு. இது முதலே வாங்கி இந்த சாடிக்கு அப்படியே கண்டாவே வாங்கி வச்சு விட்டோன்னா கொஞ்சம் வளர்ந்துட்டு, ஸோ அதை தான் இப்போ நட போகிறோம்.
முக்கியமாக இந்த பொட்ஸுக்குள்ளே வந்து நான் மிளகாய் கன்றில் தான் அதுக்குள்ளே மெயினாக வைக்கிறேன். என்னென்னு சொன்னால் இங்கே மிளகாய் தான் சரியான விலை. கிலோ வந்து இருபத்தஞ்சி முப்பது ரூபாய்க்கு கிட்ட வரும் மிளகாய் வந்து. அதுவும் ஒரு ஒரு வெரைட்டி தான் கடையில் வச்சுருப்பாங்க. அது அந்த விலைக்கு வாங்கி சாப்பிட இயலாது. ஸோ அதில் இப்போ இந்த முறை மிளகாயெல்லாம் கொஞ்சம் நிறைய வெரைட்டி வாங்கி இப்போ அந்த பொட்சுகளுக்கு வச்சு கொண்டுருக்குறேன். ஸோ இது வந்தாலே ஓரளவுக்கு காணும் எங்களுக்கு. பொட்டுக்குள்ளே மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த மிக்ஸுக்குள்ளே நான் இப்போ அந்த மிளகாய் கண்டில் வச்சு கொண்டுருக்குறேன்.
எல்லாத்தையும் வந்து பொட்சுக்குள்ளே வைக்க இடம் இல்லை. ஸோ மிச்சத்தை வந்து நிலத்தில் வைப்போம். இப்போ கொஞ்சம் கொத்தி போட்டு நான் கடையில் வாங்கின மண்ணையும் இதுக்குள்ளே கொஞ்சம் போட்டு மிக்ஸ் பண்ணி தான் அதுக்குள்ளே வைக்க போகிறேன். அந்த மண்ணோட சேர்த்து கொஞ்சம் பசலையும் ஆட் பண்ணிடுறேன். இந்தியாவில் என்ன வைக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா கத்தரிக்கண்டு. நான் ரெண்டு வெரைட்டி கத்தரிக்கண்டும் கொஞ்சம் மிளகாய் கண்டு தான் வாங்கினேன். ஸோ கொஞ்சம் மிளகாய் கண்டை சாடிக்க வச்சாச்சு. கொஞ்சம் நிலத்தில் வச்சு கத்தரிக்கண்டு கொஞ்சத்தை நிலத்தில் வச்சு விடுவோம். இப்போ எல்லாம் நட்டாச்சு. நட்டுட்டு நான் என்ன செய்யணும்னு சொன்னால் சுற்றி அந்த காஞ்ச புல்லை வந்து சுற்றி அந்த நட்ட மரங்களை சுற்றி போட்டு விட்றேன். என்னென்னு சொன்னால் இது வந்து ஒரு மல்ச் மாதிரி அந்த நிலத்தை வந்து காய விடாமல் ஈரமாக வச்சுருக்கும். ஸோ அதனால் இப்படி போட்டு விட்றேன். இந்த பொட்சுக்கு வந்து முதல் பசலை போடலை. ஸோ இப்போ கொஞ்சம் பசலையே போட்டு விட்றேன். காற்றடிச்சா முறியாமல் இருக்கிறதுக்கு அந்த கொஞ்சம் உயரமான கன்றுகளுக்கு தடியை இறுக்கிட்டு அதில் கட்டி விட்றேன். கொஞ்சம் உயரமாக இருக்கிறபடியாக டக்குன்னு முறிஞ்சிரும் இதை வச்சு காற்றடிச்சா. இப்போ கார்டனிங்கிற பேரில் இந்த சீசனை கொண்டு ஸ்டார்ட் பண்ணி விட்டாச்சு. இப்போதைக்கு இவ்வளோ தான் நட்டுருக்கு. நட்டதுக்கு தண்ணியை விடுவோம். இனி போக போக வர கன்றுகளை நடுவோம். பார்க்கலாம் போக போக என்ன நடக்குதுன்னு சொல்லி. மீண்டும் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன் friends. Bye bye, take care.